ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உலகில் மிகப்பெரிய டாப் 10 விமான நிறுவனங்கள் 2024 எதுன்னு பார்க்கலாம். இதுல 10வது இடத்துல இருப்பது துர்க்கிஷ் ஏர்லைன்ஸ், துருக்கி நாட்டை சேர்ந்தது. இவங்களுடைய வருவாய் 22.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்த நிறுவனத்தில் 57,991 பேர் வேலை பார்க்குறாங்க. ஒன்பதாவது இடத்துல இருப்பது ஏர் சைனா, சைனாவில் உள்ளது. இவங்க வருவாய் 23 பில்லியன் டாலர்கள். ஏர் சைனா நிறுவனத்தில் 87,190 பேர் வேலை பார்க்குறாங்க. எட்டாவது இடத்துல இருப்பது சைனா சதர்ன் ஏர்லைன்ஸ், இதுவும் சைனால உள்ளது. இவங்க வருவாய் 24.5 பில்லியன் டாலர்கள். இந்த நிறுவனத்தில் 97,899 பேர் வேலை பார்க்குறாங்க. ஏழாவது இடத்துல இருப்பது சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ், அமெரிக்காவில் இருக்கு. இவங்க வருவாய் 27.5 பில்லியன் டாலர்கள். இந்த நிறுவனத்தில் 72,450 பேர் வேலை பார்க்குறாங்க. ஆறாவது இடத்துல இருப்பது இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் குரூப். இவங்க யுனைடெட் கிங்டம் மற்றும் ஸ்பெயின் நாட்டில் இருக்காங்க. இவங்களுடைய வருவாய் 34.2 பில்லியன் டாலர்கள். இவங்க கிட்ட 71,794 பேர் வேலை பார்க்குறாங்க. ஐந்தாவது இடத்துல இருப்பது ஏர் பிரான்ஸ். இவங்களுடைய வருவாய் 36.2 பில்லியன் டாலர்கள். இந்த நிறுவனத்தில் 76,566 பேர் வேலை பார்க்குறாங்க. நான்காவது இடத்துல இருப்பது லுஃப்தான்சா குரூப், ஜெர்மனியை சேர்ந்தது. இவங்க வருவாய் 40.4 பில்லியன் டாலர்கள். இவங்க கிட்ட 98,739 பேர் வேலை பார்க்குறாங்க. மூன்றாவது இடத்துல இருப்பது அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் குரூப், அமெரிக்காவை சேர்ந்தது. இவங்க வருவாய் 54.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இவங்க கிட்ட 1,33,300 பேர் வேலை பார்க்குறாங்க. இரண்டாவது இடத்துல இருப்பது யுனைடெட் ஏர்லைன்ஸ். இவங்க வருவாய் 57.1 பில்லியன் டாலர்கள். இவங்க கிட்ட 1,07,300 பேர் வேலை பார்க்குறாங்க. முதல் இடத்துல இருப்பது டெல்டா ஏர்லைன்ஸ். இவங்க வருவாய் 61.6 பில்லியன் டாலர்கள். இவங்க கிட்ட 1,03,000 பேர் வேலை பார்க்குறாங்க.